முதல் முறையாக ரயில் மூலம் ஏவப்பட்ட ஏவுகணை சோதனை வெற்றி. சாதனை படைத்த இந்தியா. இரண்டாயிரத்து இருபத்தொன்பது தேர்தலுக்கு முன்னதாக வட மாநிலங்களுக்கு சிந்து நதிநீர் மத்திய அரசு மாஸ்டர் பிளான். இந்தியா பாகிஸ்தான் இடையிலான சிந்து நதிநீர் பகிர்வு ஒப்பந்தம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு ஏற்பட்டது. அதன் அடிப்படையில் சிந்து நதிநீர் பாகிஸ்தானுக்கு பகிரப்பட்டு வந்தது. பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை மேற்கொண்டது. இதனால் பாகிஸ்தான் இந்தியா மீது தாக்குதல் நடத்தியது. இந்தியாவும் தக்க பதிலடி கொடுத்தது. இரு நாடுகளுக்கும் இடையில் போர் பதற்றம் நிலவியதால் சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தை இந்தியா சஸ்பெண்ட் செய்துள்ளது. இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தொன்பது மக்களவைத் தேர்தலுக்கு முன்னதாக சிந்து நதிநீர் அமைப்பில் உள்ள ஆறுகளின் நீரை வட இந்திய மாநிலங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதை உறுதி செய்ய வேண்டும் என மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கென ஒரு திட்டத்தை உருவாக்க மத்திய அரசு முயற்சி செய்துள்ளது. இதற்கான ஆய்வுக் கூட்டம் மூத்த அமைச்சர்களிடையே நடைபெற்றுள்ளது. பீஸ் நதியை சிந்து நதியுடன் இணைப்பது தொடர்பான முழு திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட இருப்பது குறித்து குறிப்பிடத்தக்க தகவல்கள் வெளியாகியுள்ளது. பீஸ் நதியை பதினாலு கிலோமீட்டர் சுரங்கம் மூலம் சிந்து நதியுடன் இணைக்க திட்டம் தயார் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அறிக்கை தயாரிக்க எல் அண்ட் டி நிறுவனத்திடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இது அடுத்த வருடத்திற்குள் தயாராகும் என கூறப்படுகிறது. சிந்து நதி நீரை நூற்றி பதிமூணு கிலோமீட்டர் கால்வாய் மூலம் வட மாநிலங்களுக்கு கொண்டு வருவது குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளது. பகல்காம் தாக்குதலுக்கு பிறகு தண்ணீரும் ரத்தமும் ஒன்றாக பயணிக்க முடியாது என மத்திய அரசு திட்டவட்டமாக தெரிவித்தது. அதிலிருந்து சிந்து நதி நீரில் இந்தியாவுக்கான பகிர்வை எப்படி பயன்படுத்தலாம் என மத்திய அரசு தொடர்ந்து யோசனை செய்து வந்தது. இந்த திட்டத்தில் பதினான்கு கிலோமீட்டர் தூரம் சுரங்கம் அமைப்பதன் மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என தகவல் வெளியாகியுள்ளது. இதுபோன்ற சுரங்கம் அமைக்க மலைப்பாறைகள் குறித்த முழு ஆய்வு அவசியம். பாறைகள் பலவீனமாக இருந்தால் சுரங்கத்தில் நிலச்சரிவு ஏற்பட வாய்ப்புள்ளது. டி பி ஆர் அறிக்கை பெற்ற பிறகு கட்டுமான பணி தொடங்கும் என தெரிகிறது. இந்த சுரங்கப்பாதை ஜம்மு காஷ்மீரின் கதுவா மாவட்டத்தில் உள்ள உஜ் பள்ளத்தாக்கு திட்டத்துடன் இணைக்கப்படும். இது ராவியின் துணை நதியான உஜ் நதியிலிருந்து பீஸ் படுகைக்கு தண்ணீர் கொண்டு வரும் திட்டமாகும். முதல் முறையாக ரயில் மூலம் ஏவப்பட்ட ஏவுகணை சோதனை வெற்றி. நாட்டிலேயே முதல் முறையாக ரயிலில் இருந்து ஏவப்பட்ட agni prime ஏவுகணை சோதனை வெற்றி பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பால், அதாவது டிஆர்டிஓ, இரண்டாயிரம் கிலோமீட்டர் வரை பாயக்கூடிய இந்த வகை ஏவுகணைக்கு ரயில் அடிப்படையிலான மொபைல் லாஞ்சர் வடிவமைக்கப்பட்டு சோதிக்கப்பட்டது. agni prime ஏவுகணை வெற்றிகரமாக பரிசோதிக்கப்பட்டதற்காக அதிகாரிகளுக்கு மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டு தெரிவித்தார்.